Good morning. இது VNR LAW TALKIES. நாம் நேற்று வெளியிட்டிருந்த காணொலி ஜஸ்டிஸ் ஹேமா அவர்களின் கமிட்டி அறிக்கை எவ்வாறு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது, அதன் டெபோசிஷன், அதனுடைய அதில் நடிகைகள் அளித்துள்ள வாக்குமூலங்கள், அதன் பின் காவல்துறை நடவடிக்கை என்னவாக இருக்கும், கேரள சூப்பர் ஸ்டார்கள் கெதி என்னவாகும் என்பதை பற்றி நேற்று காணொலி வெளியிட்டிருந்தோம். இன்று கேரள நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் நடிகர் சித்திக் சற்று முன் ராஜினாமா செய்துவிட்டார். அதை போலவே கேரளா பிலிம் அகாடமி அதனுடைய தலைவர் நடிகர் இயக்குனர் ரஞ்சித் அவர்களும் சற்று முன் ராஜினாமா செய்துவிட்டு போய்விட்டார். இதிலிருந்து ஒரு விஷயம் மிக தெளிவா கிறிஸ்டல் கிளியரா தெரிவது என்னவென்றால், ஜஸ்டிஸ் ஹேமா அறிக்கையானது மிகவும் துல்லியமான முறையில் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. எந்தெந்த பெண்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ அவர்கள் சரியான முறையில் வாக்குமூலத்தை அளித்திருக்கிறார்கள். ஜஸ்டிஸ் ஹேமா அறிக்கையின் அடிப்படையில் கேரள காவல்துறை விரைவில் நடிகரின் மீது, சம்பந்தப்பட்ட நடிகர்கள் மீது நடவடிக்கை துவங்க இருக்கிறது. இந்த களச்சூழலில் தான் அம்மா என்று அழைக்கப்படும் கேரள நடிகர், நம்ம தென்னிந்திய நடிகர் சங்கம் மாதிரி கேரளால கூடிய நடிகர் சங்கம், அதனுடைய பொதுச் செயலாளர் பிரபல நடிகர் சித்திக் அவர் ராஜினாமா செய்து ஓடிவிட்டார். அதை போலவே இயக்குனர் ரஞ்சித், கேரள பிலிம் அகாடமியோட தலைவர், அவரும் அவர் நடிகர் இயக்குனர், அவர் மிக பாப்புலரானவர், அவரும் சற்று முன் ராஜினாமா செய்துவிட்டு போய்விட்டார். ஏன்னா இருவர் மீதுமே அந்த பாலியல் சுரண்டல் வழக்குகள் இருக்கின்றன, குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. சோ கேரள காவல்துறை, கேரள முதல்வர் பினராயி விஜயன் அவர்கள் சட்டபூர்வமான நடவடிக்கை எடுப்பதற்கு முன்பாகவே இரண்டு முக்கியமான விக்கெட்டுகள் விழுந்து விட்டன. கேரள நடிகர் சங்கத்தோட பொதுச் செயலாளரே ராஜினாமா செய்துவிட்டு போகிறார் என்றால் நிலைமை மிகவும் சீரியஸ். கேரள நடிகைகள், கேரள பெண்கள் மிக பெரிய அளவிலே வாய்ப்பு பெற்றவர்கள், வாய்ப்பு பெறாதவர்கள், ஸ்கிரீனுக்கு வர்றதுக்கு முன்பே பல பெண்கள் பாலியல் சுரண்டலுக்கு ஆளாயிருக்காங்க. உனக்கு வந்து வாய்ப்பு தருகிறேன் அப்படின்னு சொல்லி கூட பல பெண்களை பாலியல் உறவுக்கு ஆளாக்கியிருக்காங்க நடிகர்கள், இயக்குநர்கள், ஒரு மாஃபியா கேங், பல குற்றவாளிகள் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க. வெறும் நடிகர்கள் மட்டும் இல்ல, இசையமைப்பாளர் மட்டும் இல்ல, தயாரிப்பாளர்கள் மட்டும் இல்ல, பினான்சியர்ஸ் மட்டும் இல்ல, ஒரு பெரிய ஒரு பெரிய மாஃபியா கேங் இந்த மாதிரியான குற்றச்செயல்கள்ல கேரளாவில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. மலையாள திரையுலகத்தின் இருண்ட பக்கங்கள் பெண்களுக்கு மிகவும் அச்சமூட்டுவதாக இருக்கின்றது. இதை வந்து ஜஸ்டிஸ் ஹேமா அறிக்கை ரிவீல் பண்ணுச்சு. அதன் அடிப்படையில் ரெண்டு விக்கெட், முக்கியமான விக்கெட் இன்று விழுந்து விட்டன. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது கேரள காவல்துறை விரைவில் நடவடிக்கையை துவங்கினால் பல மலையாள நடிகர்கள், பழைய சூப்பர் ஸ்டார்கள் சிக்கலுக்கு ஆளாவார்கள். Coming events cast their shadows before அப்படின்னா என்ன அர்த்தம்? வரும் நிகழ்ச்சிகளுக்கான முன்மாதிரியான நிகழ்வுகள் ஆரம்பித்திருக்கின்றன. அதுலதான் நம்ம இயக்குனர் ரஞ்சித் ஓடினதும் மலையாள திரைப்பட நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் நடிகர் சித்திக் ஓடினதும். சோ கேரள காவல்துறை விரைவில் சட்டபூர்வமான நடவடிக்கையை துவங்கி ஜஸ்டிஸ் ஹேமா கமிஷன் அடிப்படையிலே விசாரணை நடத்தி நீதிமன்றத்தின் முன் குற்றவாளிகள் நிறுத்தி தகுந்த தண்டனை அந்த பாலியல் குற்றவாளிகளுக்கு பெற்றுத்தர வேண்டும் என விஎன்ஆர் லா டாக்கீஸ் கோரிக்கை வைக்கின்றது. இந்த ஜஸ்டிஸ் ஹேமா கமிஷனின் பின்தொடர்ச்சியாக அடுத்தடுத்து கேரளாவில் நடக்கக்கூடிய, கேரள திரையுலகில் நடக்கக்கூடிய சம்பவங்களை உடனடியாக உங்களுக்கு தகவலாக தர இருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த கொலையில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.